வணக்கம் நண்பர்களே. ஒரு ஜோதிடத்துறையில் நாம் இப்போது சமவளைவு என்ன என்ன என்பதை பற்றி பார்ப்போம். அதற்கு முன்பாக சகோதரர்களும் சகோதரிகளும் பெரியோர்களும் இனி பெறாமல் பெற்றெடுத்த தாய்மார்களும் நாட்டை காக்கும் இராணுவ வீரர்களுக்கும் எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று இந்த நன்னாளில் எல்லோரும் இறைவன் அருளால் நன்றாக இருப்போம். இப்பொழுது இந்த ஜோதிடத்துறையில் நாம் காணப்போவது ஒரு சூத்திரங்களை பற்றி பார்த்தோம். ஒரு கேள்விக்குரிய பாவத்திற்கு எப்படி நாம் பலன் சொல்வது என்பதை பற்றி ஒரு சூத்திரமாக 8 சூத்திரங்கள் பார்த்தோம். அதற்கு முன்பு ஒரு பாவம் செயல்படும் போது அவை முந்தைய பாவத்தை வளர்ப்பதும் பிந்தைய பாவத்தை தடுப்பதும் பற்றி நாம் ஒரு பதிவுகளை போட்டோம். இப்போது அதே பாவங்கள் சமவிளைவாக இருந்தால் என்ன செய்யும் என்பதை பார்ப்போம். இந்த சமவிளைவு என்பது இரண்டு பாவமும் இயங்கும். ஒரு கிரகம் அந்த இரண்டு பாவங்களுக்கும் பாவ புத்திநாதனாக அமைந்தால் இரண்டு பாவமே இயங்கும். இதை சமவிளைவு, ஒன்றுக்கொன்று ஏழாம் பாவமாக அமையும். ஆனால் இதை சமவிளைவு என்று கூறுகின்றோம். இப்பொழுது இந்த 1 7, 1 என்பது நாம் ஜாதகர், 7 என்பது இந்த ஜாதகர் சந்திக்கும் நபர். இப்பொழுது ஒரு வியாபாரியாக இருந்தால் வியாபாரியை சந்திக்க வருபவர்கள் அனைவரும் ஏழாம் பாவம். நீங்கள் என்னை தொடர்பு கொண்டால் என்னை சந்திக்க வரும்போது நீங்கள் எனக்கு ஏழாம் பாவம். உங்களை இன்னொருவர் சந்திக்க வந்தால் அவர் உங்களுக்கு ஏழாம் பாவம். இந்த 1 ஏழாம் பாவம் என்பது சமவிளைவு என்று கூறப்படுகிறது. அப்படி என்றால் இது ஜாதகர் ஒன்றாம் பாவம், ஏழாம் பாவம் கலத்திரஸ்தானம் என்று கூறுவார்கள், மனைவி என்று கூறலாம்.
சம அந்தஸ்துடன் இருக்கக்கூடிய மனைவி அமையும் என்று கூறலாம். இவர்களை இந்த ஜாதகரை சந்திக்கக்கூடிய நபர்கள் அவர்களுக்கு சம அந்தஸ்துடன் இருக்கக்கூடிய நபர்கள் வந்து சந்திப்பார்கள் என்றும் கூறலாம். ஏனென்றால் இந்த ஏழாம் பாவம் என்பது இந்த ஒன்றாம் பாவத்துக்கும் ஏழாம் பாவத்துக்கும் லக்னத்திலிருந்து ஏழாம் பாவம் அமைகிறது. இது ஒரே பாவமாக ஒரே கிரகமாக அமையும் போது இந்த இரண்டு பாவமும் வேலை செய்யும். அப்படி என்றால் இவர், இது ஜாதகர், ஜாதகர் சந்திக்கக்கூடிய நபர், இது ஜாதகர், இவருடைய மனைவி, ஏழாம் பாவம். இது என்ன செய்யும்? இது 7 என்பது இது மனைவி ஸ்தானம், அதற்கு லக்னமாக அமைகிறது. இது ஜாதகருக்கு லக்னமாக அமைகிறது. இதற்கு இது ஏழாம் பாவம், இதற்கு இது ஏழாம் பாவம். இப்பொழுது நான் சொல்வதை நீர் கேட்க வேண்டும் என்று இவர் நினைப்பார், மனைவி நான் சொல்வது நீங்க கேட்க வேண்டும் என்று கூறுவார்கள். அப்படி என்றால் இருவரும் ஒரு போட்டு பொறாமையோடு செயல்படுவார்கள். அதே நேரம் விட்டுக் கொடுக்க மாட்டார்கள். அதுவும் இதில் அடங்கும். ஒருவரை ஒருவர் போட்டு பொறாமையோடு இருப்பார்கள், ஆனால் விட்டுக் கொடுக்க மாட்டார்கள். இதே இந்த 1 ஏழாம் பாவம், இந்த ஒன்றாம் பாவத்துக்கு இரண்டாம் பாவம் இது, இந்த ஏழாம் பாவத்திற்கு இரண்டாம் பாவம் இது. இப்பொழுது இந்த 2 8 2 எட்டாம் பாவம், இதை நாம் எப்படி எடுத்துக்கொள்வது? அதாவது இந்த இடத்தில் இந்த ஜாதகருக்கு இரண்டாம் பாவம் என்பது அவர் பேச்சு, லக்னம் சார்ந்து அவருடைய பேச்சு, அவருடைய சொல் அனைத்தும் இந்த இரண்டாம் பாவம். அதே நேரத்தில் ஜாதகருக்கு இந்த இரண்டாம் பாவம் என்பது பணம், பொன், பொருள்கள், பாக்கெட் மணி என்று கூறலாம். இப்பொழுது இந்த இரண்டாம் பாவம் என்பது இரண்டாம் பாவத்திற்கு நேர் எதிர் ஏழாம் பாவம் எட்டாம் பாவத்தை தொடர்பு கொள்ளும் போது இந்த எட்டாம் பாவம் 2 8 என்பது ஒரே கிரகமாக ஒரே கிரகத்திற்கு 2 எட்டாம் பாவம் புத்திநாதனார்களாக வரும்போது புத்திநாதர்கள் புத்திநாதர்களாக வரும்போது இந்த ஜாதகருக்கு இது பணம் இரண்டாம் பாவம், இந்த ஜாதகருக்கு இது எட்டாம் பாவமாக அமைவதால், இந்த ஜாதகருக்கு இது வாக்கு, இந்த ஜாதகருக்கு எட்டாம் பாவமாக அமைவதால் இவர் அவர் கொடுத்த வாக்கை நிறைவேற்ற மாட்டார். சரியாக சொன்னவற்றை சரியாக செய்து முடிக்க மாட்டார். அவர் சொல்லுக்கும் அவருடைய செயலுக்கும் மாற்றம் இருக்கும். அதே போன்று இது பணம் என்று எடுத்துக்கொண்டால் ஜாதகருக்கு இது எட்டாம் பாவம். அதே நேரம் ஜாதகருடைய ஏழாம் பாவம் என்பது இது, இதற்கு இரண்டாம் பாவமாக அமைகிறது. ஜாதகருக்கு ஏழாம் பாவம் இது, இதற்கு இரண்டாம் பாவமாக அமைகிறது. இந்த ஜாதகர் சந்திக்கக்கூடிய நபர்கள் ஏழாம் பாவம், இதற்கு இது இரண்டாம் பாவமாக இருப்பதால் இந்த ஜாதகருக்கு 2 என்ற 8 என்ற பாவம் ஒரே பாவமாக அமையும் போது உங்களுக்கு இந்த ஜாதகருடைய பணம் வெளியில் மாட்டிக்கொள்வதை காட்டுகிறது. அவர் கையிருப்பு பணம், அவர் சந்திக்கும் நபர்கள் ஏழாம் பாவம், இந்த ஏழாம் பாவம் என்பது சந்திக்கக்கூடிய நபர்களிடம் இவருடைய பணம் மாட்டிக்கொள்வதை காட்டுகிறது. இதைத்தான் பணம் வெளியில் சிக்கிக் கொள்ளும் என்று கூறுவோம். அதே போன்று இந்த பணம் என்ற ஒரு விஷயத்தில் எப்படி லக்னம் சார்ந்து அவர் எட்டாம் பாவம் தொடர்பு கொள்ளும் போது இந்த இரண்டாம் பாவம் அவருடைய சொல் என்பது தவறாக போய்விடுகிறது. அவருடைய வார்த்தைகள் ஒவ்வொரு கிரகங்களுக்கு தகுந்தபடி அவருடைய வார்த்தைகளும் அவருடைய சொல்லும் மாறிக்கொண்டே இருக்கும். அது கிரக காரகத்தை பொறுத்து இருக்கிறது. அதே போன்று பணம் என்று எடுத்துக்கொண்டால் இவருடைய பணம் இந்த லக்னத்துக்கு எட்டாம் பாவம் என்பதால் இவர் பையில் பணம் தங்கவே தங்காது. இவர் எவ்வளவு நல்ல உழைப்பாளியாக இருப்பார், பணம் சேர்க்க முடியாது. சேர்த்த பணத்தை லக்னத்திற்கு எட்டாம் பாவம் இந்த இரண்டாம் பாவத்தோடு சேர்ந்து ஒரே கிரகமாக இருப்பதால் அவர் அந்த பணத்தை 1000 ரூபாய் சம்பாதித்தால் 1500 ரூபாய்க்கு செலவு வைத்திருப்பார். அவர் கையில் பணம் தங்கவே தங்காது. ஆக லக்னத்திற்கு இந்த எட்டாம் பாவம் தீமையான பாவம். ஆனால் இவர் சந்திக்கக்கூடிய நபர் ஏழாம் பாவம். இந்த ஏழாம் பாவத்துக்கு இரண்டாம் பாவமாக இருப்பதால் இந்த 2 எட்டாம் பாவம் ஒரு திசையாக நடந்தால் ஒருவருக்கு திசை 2 எட்டாம் பாவம் புத்திநாதர்கள் திசை நடந்தால் இந்த ஜாதகரால் மற்றவர்களுக்கு நன்மை, இந்த ஜாதகரை மற்றவர்கள் பயன்படுத்திக் கொள்வார்கள், இவரிடம் உள்ள பணத்தை மற்றவர்கள் அனுபவிப்பார்கள் என்பதை இந்த 2 எட்டாம் பாவம் காட்டுகிறது. மேலும் இந்த 2 எட்டாம் பாவம் என்பது சமவிளைவாக இருப்பதால் ஜாதகரை மற்றவர்கள் பயன்படுத்திக் கொள்வார்கள்.
ஆகவே இந்த 2 8ஆம் பாவம் என்பது லக்னத்திற்கு 8ஆம் பாவம், நாம் சந்திப்பவர்களுக்கு 2ஆம் பாவமாக அமைகிறது என்பது முக்கியமாக கவனிக்க வேண்டும். இது ஒரே பாவமாக அமைந்தால் அந்தந்த கிரகங்களின் காரகத்துவத்தின்படி மாற்றம் அடையும், குணாதிசயங்கள் மாற்றம் அடையும் நண்பர்களே. இது சம விளைவு என்பதால் இந்த ஜாதகர் 1000 ரூபாய் சம்பாதிக்க வேண்டும் என்று நினைத்தால் 1000 ரூபாய் அவர் கையில் வைத்திருந்தாலோ, சம்பாதிக்க வேண்டும் என்று நினைத்தாலோ, அவர் உழைத்து சம்பாதித்தாலோ, இந்த 1000 ரூபாய் இவருக்கு கையில் வரும்போது 500 ரூபாய் தான் இருக்கும். இப்பொழுது இதற்கு உதாரணமாக ஒன்று கூறுகிறேன். இந்த ஜாதகர் அவர் ஒரு கடையில் சென்று ஒரு பொருளை வாங்கினால் 500 ரூபாய் என்று வைத்துக் கொள்வோம். அதே கடைக்காரர் வாங்கும் இடத்தில் அவர் போய் வாங்கினால் அதை 250 ரூபாய் வாங்கிவிடுவார். அவர் 250 ரூபாயை வாங்க வேண்டும் என்றால் இந்த 8ஆம் பாவம் வேலை செய்யாது. ஆனால் இந்த 8ஆம் பாவம் வேலை செய்யும் போது அவர் 250 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்து 500 ரூபாய்க்கு கொடுப்பவரிடம் இவர் போய் 500 ரூபாய்க்கு வாங்குவார். அப்போது 250 ரூபாய் அங்கே கூடுதலாக கொடுத்து வாங்குகின்றாரா? இதைத்தான் இந்த 2 8ஆம் பாவம் செய்யும். ஆதலால் நமக்கு வர வேண்டிய வரவு என்பது 2ஆம் பாவம், அதுக்கு சமய விளைவு 8ஆம் பாவம் லக்னத்திற்கு தீமையான பாவம் என்பதால் இவர் கையில் பணமும் தங்காது, இவர் சொன்ன சொல்படி நடக்கவும் மாட்டார், இவர் பேச்சில் மற்றவர்களுக்கு குற்றம் குறை ஏற்படும், இவர் மற்றவர்களுக்கு நன்மையை செய்தாலும் நன்மையை சொன்னாலும் மற்றவர்களுக்கு தீமையாகவே படும், இவரை மற்றவர்கள் பயன்படுத்தியும் கொள்வார்கள் நண்பர்களே. இதுவே 2 8ஆம் பாவம். இப்பொழுது 3 9ஆம் பாவம். இந்த 3 9ஆம் பாவம் என்பது பாருங்கள், இந்த ஜாதகருக்கு இது 3ஆம் பாவம், 7ஆம் பாவம் சந்திப்பு எதிர்ப்பாளர், அவருக்கு இது 3ஆம் பாவம். அப்படி என்றால் இந்த 3 9ஆம் பாவம் என்ன செய்கிறது? இப்பொழுது 3 9ஆம் பாவம் இது சம விளைவு. அப்படி என்றால் இந்த 3 9ஆம் பாவம், 3 9ஆம் பாவம் ஒரே கிரகமாக இருந்தால், ஒரே கிரகமாக அமைந்தால் இந்த இரண்டு பாவமும் செயல்படும். இது என்ன செய்யும்? இந்த 2ஆம் பாவத்தை விருத்தி செய்யும். 9ஆம் பாவம் 8ஆம் பாவத்தை விருத்தி செய்யும். அதே நேரம் இந்த 9ஆம் பாவம் 10ஆம் பாவத்தை தடுக்கும். இந்த 3ஆம் பாவம் 4ஆம் பாவத்தை தடுக்கும்.
இப்பொழுது இந்த மூன்றாம் பாவம் என்பது தகவல் தொடர்பு என்று கூறலாம். ஒரு செய்தியை நாம் அனுப்புவது, தபாலாகவோ எழுதி அனுப்பினாலும் சரி, கைபேசி தொலைபேசியில் பேசி அவரிடம் தெரிவிக்க வேண்டும் என்றால் நினைத்தாலும் சரி, எல்லாமே மூன்றாம் பாவம் தகவல் தொடர்பு. இந்த ஒன்றாம் பாவத்துக்கு மூன்றாம் பாவம், ஏழாம் பாவத்துக்கு ஒன்பதாம் பாவம் மூன்றாம் பாவம், ஏழாம் பாவத்துக்கு ஒன்பதாம் பாவம் மூன்றாம் பாவம். ஆக இவர் சந்திக்கும் நபருக்கு இது மூன்றாம் பாவமாக அமைகிறது நண்பர்களே. அப்படி என்றால் இவர் சொல்ல வேண்டிய, இவர் மன ரீதியாக இவர் என்ன சொல்ல வருகிறாரோ அது மூன்றாம் பாவம். இவர் சந்திப்பவர் ஒன்பதாம் பாவம், அந்த ஏழாம் பாவத்திற்கு இது மூணாம் பாவம் என்பதால் இவரை சந்திக்கும் நபர்கள் எதை பற்றி இவர்களிடம் பேசப் போகிறார் என்பது ஒன்பதாம் பாவம். ஆக இது சம விளைவு. இது உங்களுக்கு எதை உணர்த்துகிறது? ஒரு 3 ஒன்பதாம் பாவம் திசை நடந்தால் 2 எட்டாம் பாவத்தை விருத்தி செய்யும். அதே நேரம் 4 பத்தாம் பாவத்தை தடுக்கும். இதைத்தான் முந்தைய பாவத்தை விருத்தி செய்யும், பிந்தைய பாவத்தை தடுக்கும் என்று சொல்கிறார். இப்பொழுது ஒரு ஒப்பந்தம் போடுகிறோம் என்றால் அந்த ஒப்பந்தத்திற்கு 3 ஒன்பதாம் பாவம் வேலை செய்ய வேண்டும். ஏனென்றால் லக்ன ஜாதகர் இதை எதை செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும் என்று எழுத்துப்பூர்வமாக அவரிடம் கையெழுத்து பெற இருக்கிறார். இவர் சந்திக்கக்கூடிய நபர் ஒன்பதாம் பாவம், இவர் லக்னத்துக்கு 7க்கு மூன்றாம் பாவம், இவர் இந்த மூன்றாம் பாவத்திற்கு சம விளைவாக இருப்பதால் இவர் இருவரும் சம்மதித்து கையெழுத்து போட்டு ஒரு பத்திரத்தை முடிப்பார்கள். இந்த 3 ஒன்பதாம் பாவம் வேலை செய்தால் இருவரும் சம்மதம் என்று ஒருவருக்கொருவர் மூன்றாம் பாவம் மனம் என்பதால், ஏழாம் பாவத்திற்கு மூன்றாம் பாவம் மனம் என்பதால் இருவருடைய மனமும் ஒரே மாதிரி அமைந்து சம்மதிப்பின் பேரில் அவர்கள் கையெழுத்திட்டு ஒரு ஒப்பந்தத்தை முடிப்பார்கள் என்பதே இந்த 3 ஒன்றாம் பாவம் காட்டுகிறது நண்பர்களே. இப்படி சமவிளைவு என்பது உங்களுக்கு ஒரே பாவமாக அமையும்போது இது போன்ற வேலைகளை இது செய்யும். 4 பத்தாம் பாவம் இது சமவிளைவு. இந்த 4 பத்தாம் பாவம் என்ன செய்கிறது உங்களுக்கு? இந்த மூன்றாம் பாவத்தை நான்காம் பாவம் விருத்தி செய்கிறது. இந்த ஒன்பதாம் பாவத்தை பத்தாம் பாவம் விருத்தி செய்கிறது. அதே நேரம் இந்த 4 பத்தாம் பாவம் 11ஆம் பாவத்தையும் ஐந்தாம் பாவத்தையும் தடுக்கிறது. நான் முதலில் கூறியது போல் இந்த பாவத்தை இது விருத்தி செய்கிறது. இந்த பாவம் செயல்படும் போது இந்த பாவத்தை தடுக்கிறது. இப்ப 4 பத்தாம் பாவம் என்பது லக்னத்துக்கு, லக்ன ஜாதகருக்கு இது சொத்து.
இந்த ஏழாம் பாவத்திற்கு இது நாலாம் பாவம் என்பதால் இந்த மனைவிக்கு இது சொத்து என்று வைத்துக் கொள்வோம். அப்படி என்றால் 4 10ஆம் பாவம் ஒரு திசையாக நடக்கும்போது மனைவியில் சொத்து இருக்கும். இருவரும் கையெழுத்து போட்டால்தான் இந்த சொத்தை விற்க முடியும். 4 10ஆம் பாவம் என்பது சொத்துக்கள், அசைக்க முடியாத சொத்துக்கள். ஆனால் இந்த 4 10ஆம் பாவம் வேலை செய்யும் போது அவர்களுக்கு ஒரு உறவினர்கள் என்பது நான்காம் பாவம். இந்த ஏழாம் பாவத்துக்கு நாலாம் பாவம் என்பது உறவினர்களுக்கு சொத்து. ஆக மொத்தம் இந்த சமவிளைவு பாவம் உங்களுக்கு வேலை செய்யும் போது இந்த இருவரும் கூட்டு குடும்பமாக வாழக்கூடிய அமைப்பை இந்த சமவிளைவு காட்டுகிறது. வீடு, இது நாலாம் பாவம் வீடு. ஏழாம் பாவத்திற்கு இது நாலாம் பாவம், இது வீடு. வந்து கூட்டு குடும்பமாக அமைகிறது. நம்மை சந்திக்க வருபவர் ஏழாம் பாவம். அவர் நம்மிடம் சந்திக்க வந்தார் என்றால் அது நாலாம் பாவம். நாம் அவரிடம் சந்திக்க போனால் அது 10ஆம் பாவம் நண்பர்களே. இப்படி இந்த 4 10ஆம் பாவம் என்பது சமவிளைவை காட்டுகிறது. அடுத்து 5 11ஆம் பாவம். 5 11 இதுவும் சமவிளைவு, இதுவும் சமவிளைவு. இந்த ஐந்தாம் பாவம் என்பது ஒருவருக்கு லக்னத்திற்கு காதல். அதே ஏழாம் பாவத்திற்கு 1 2 3 4 ஐந்தாம் பாவம். இவர் சந்திக்கக்கூடிய நபரை இவர் காதல் கொள்ளும் போது இவருக்கு ஐந்தாம் பாவம் இது. இந்த 5 11ஆம் பாவம் செயல்படும் போது ஒருவருக்கொருவர் விருப்பத்தை, அதாவது அண்ணனும் நோக்கினால் ராமர் சீதையை நோக்கினால் என்று கூறுவார்கள். அதுபோன்று இருவரும் ஒருவரை சந்திக்கும் போது அவர்கள் காதல் வசப்படுவதை 5 11ஆம் பாவம் காட்டும். அதே நேரம் ஒரு மனதில் இனம் புரியாத ஒரு எழுச்சி, ஒரு இன்பத்தை தூண்டும் தன்மை இந்த 5 11ஆம் பாவத்தில் இருக்கிறது. அதற்கு முக்கியமான காரணம் என்னவென்றால், லக்னத்திற்கு ஐந்தாம் பாவம் சுப விளைவு, லக்னத்திற்கு முன்பிருத்தி 11ஆம் பாவம் இது லக்னத்தை காப்பாற்றுகிறது, இல்லக்னத்தை சுகமாக வைத்துக் கொள்கிறது.
இந்த 12ஆம் பாவத்திற்கு இது 11ஆம் பாவம் தடுப்பதால் லக்னம் பாதுகாப்பாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கிறது. 6ஆம் பாவத்திற்கு 12ஆம் பாவம் இது என்பதால் நோயற்ற வாழ்வை கொடுக்கும். இந்த 5 11ஆம் பாவம் வேலை செய்யும் போது அவர்கள் உடலில் ஹார்மோன்கள் நோய் எதிர்ப்பு சக்தி நன்றாக இருக்கும். இப்படி இருக்கும்போது அவர்களுக்கு இயற்கையாகவே அவர் காதல் வயப்படக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதனால்தான் இந்த 5 11ஆம் பாவம் ஒரே பாவமாக இருக்கும்போது இவர்களுக்கு இது போன்ற ஒரு உணர்வு பூர்வமான செயல் ஏற்படுகிறது. இதைத்தான் 1 3 5 7 9 11 இது உணர்வு பூர்வமான பாவம் நண்பர்களே. இப்படி உணர்வு பூர்வமான பாவங்கள் என்றால் இது அறிவு, இது கூர்மையான அறிவு, இது ஆழ்ந்த அறிவு, இது சமூக அறிவு என்று எல்லாமே லக்னம் சார்ந்து நன்மையை செய்யக்கூடிய பாவங்கள் இவை. இது சந்தோஷம், இது ஆராய்ச்சி சிந்தனை. ஆதலால் 5 11ஆம் பாவம் ஒரே பாவமாக ஒரே புத்திநாதனாக அமையும் போது இதை தடுக்கக்கூடிய 4 10ஆம் பாவம் இருந்தால்தான் இதை தடுக்கும். இல்லை இரண்டு பாவமும் சேர்ந்து நண்பர்களே. அடுத்து உங்களுக்கு 6 12ஆம் பாவம். இப்போது இந்த 6 12ஆம் பாவம் என்பது ஒரே பாவமாக ஒரே பாவ புத்தினாக வரும்போது இந்த 5 11ஆம் பாவத்தை விருத்தி செய்யும், இந்த 7 1ஆம் பாவத்தை மறுக்கும் நண்பர்களே. ஏன்னா லக்னத்திற்கு 12ஆம் பாவம் இது. இந்த 7ஆம் பாவத்திற்கும் லக்னத்திற்கும் 6ஆம் பாவம் வருவதால் இந்த பாவங்கள் லக்னத்திற்கு தீமையான பாவம் என்று கூறப்படுகிறது. மேலும் ஒரு வரவு இது செலவு என்று கூறுவார்கள். இந்த 6 12ஆம் பாவம் செயல்படும் போது அவர் எவ்வளவு பணம் சம்பாதிச்சாலும் அந்த பணம் அவர் கையில் வரவுக்கும் செலவும் சமமாக இருக்கும் நண்பர்களே. மேலும் லக்னத்திற்கு 6ஆம் பாவம் என்பது நோய், 12ஆம் பாவம் என்பது மருத்துவமனைக்கு செல்வது. இந்த இரண்டு பாவமும் ஒரே பாவமாக அமையும் போது அடிக்கடி அவர் மருத்துவமனை சென்று சென்று கொண்டே இருப்பார் என்பதையும் காட்டுகிறது. இப்படி சம விளைவு என்பது உங்களுக்கு இரண்டு பாவமும் வேலை செய்யும் போது உங்களுக்கு இந்த பாவங்கள் தடுக்கிறதுக்கு இந்த 2 8 தடுக்க வேண்டும், 1 7ஆம் பாவம் வேலை செய்ய வேண்டும். 3 9 தடுப்பதற்கு 2 8ஆம் பாவம் வேலை செய்ய வேண்டும். 5 11ஆம் பாவத்தை தடுப்பதற்கு 4 10ஆம் பாவம் வேலை செய்ய வேண்டும். 6 12ஆம் பாவத்தை தடுப்பதற்கு 5 11ஆம் பாவம் வேலை செய்ய வேண்டும். ஆக உங்களுக்கு இந்த சம விளைவு என்பது ஒரு பாவத்திற்கு ஒரு பாவம் போட்டி பொறாமையுடன் செயல்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம் நண்பர்களே.